அன்பர்களுக்கு வணக்கம். OmNamoNarayana. 108 திவ்யதேசங்கள் பற்றியும் பெருமாள் தாயாரோட திருநாமத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். வாழ்க்கையில் ஒரு வாட்டி ஏனும் இந்த 108 திவ்ய தேசத்தை பார்த்துடணும்னு நம்ம எல்லோருக்கும் ஆசை இருக்குங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். வாங்க திவ்ய தேசங்களை பார்ப்போம். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் ஸ்ரீ ரங்கநாயகி தாயார், திருச்சி மாவட்டம். திருவுறையூர் ஸ்ரீ அழகிய மணவாள பெருமாள் வாசலக்ஷ்மி தாயார், திருச்சி மாவட்டம். தஞ்சை நீலமேகப் பெருமாள் செண்பகவல்லி தாயார், தஞ்சாவூர் மாவட்டம். சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில் வடிவழகி நம்பி அழகியவல்லி தாயார், திருச்சி மாவட்டம். உத்தமர் கோயில் புருஷோத்தமன் பெருமாள் பூர்ணவல்லி தாயார், திருச்சி மாவட்டம். திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் பங்கையச்செல்வி தாயார், திருச்சி மாவட்டம். புள்ளபூதங்குடி வல்வில் ராமர் பொற்றாமரையாள் தாயார், கும்பகோணம். கோயிலடி அப்பக்குடத்தான் பெருமாள் இந்திராதேவி தாயார் கமலவல்லி தாயார், திருச்சி மாவட்டம். ஆதனூர் ஆண்டாளக்குமையன் பெருமாள் ஸ்ரீ ரங்கநாயகி தாயார், கும்பகோணம். தேரெழுந்தூர் அமுருவியப்பன் பெருமாள் செங்கமலவல்லி தாயார், மயிலாடுதுறை. சிறுபுலியூர் அருமாக்கடல் பெருமாள் திருமாமகள் தாயார், சீர்காழி. திருச்செறை சாரநாத பெருமாள் சாரநாயகி, கும்பகோணம். தலச்சங்காடு நான்மதியப்ப பெருமாள் தலச்சங்க நாச்சியார் தாயார், சீர்காழி. கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாள் ஆராவமுதன் பெருமாள் கோமளவல்லி தாயார், குடந்தை. கண்டியூர் ஹரசாபவிமோச்சன பெருமாள் கமலவல்லி தாயார், தஞ்சாவூர். ஒப்பிலியப்பன் திருக்கோயில் ஒப்பிலியப்பன் பெருமாள் பூமாதேவி தாயார். இந்த கோயிலுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. நம்ம ஒப்பிலியப்பன் கோயிலில் வேண்டிக்கிட்டால் போய் திருப்பதி பெருமாள் கிட்ட நேர்த்திக்கடன் செய்ய முடியாது. ஆனால் திருப்பதி பெருமாள் கிட்ட வேண்டிக்கிட்டால் ஒப்பிலியப்பன் கோயிலில் போய் நேர்த்திக்கடன் செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. நமக்கு கொடுக்குற பிரசாதத்தில் உப்பு இருக்காதுங்க. ஆனால் அந்த கோயிலோட பிரசாதம் அப்படியே வரப்பிரசாதமாக இருக்கும். அடுத்து திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கண்ணபுரநாயகி தாயார், சீர்காழி. திருவாலி திருநகரி வாயிலாலி மணவாள பெருமான் அமிர்தகடவல்லி தாயார் வேதராஜன் பெருமாள் அமிர்தவல்லி தாயார், சீர்காழி. நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாள் சவுந்தரவல்லி தாயார். நாச்சியார் கோயில் நிறையூர் நம்பி பெருமாள் நம்பிக்கை நாச்சியார், கும்பகோணம். நாதன் கோயில் ஜனார்தநாத பெருமாள் செண்பகவல்லி தாயார், கும்பகோணம்.
மாயவரம் பரிமள ரங்கநாத பெருமாள் புண்டரிகவல்லி தாயார் மயிலாடுதுறை, சிதம்பரம் கோவிந்தராஜ பெருமாள் புண்டரிகவல்லி தாயார் சீர்காழி, சீர்காழியில் உள்ள தடால பெருமாள் திருக்கோயில் லோகநாயகி வள்ளி தாயார் சீர்காழி, திருக்கூடலூர் ஆடுதுறை ஜெகத்ரட்சக பெருமாள் பத்மாசனவல்லி தாயார் கும்பகோணம், திருக்கண்டியூர் லோகநாத பெருமாள் லோகநாயகி தாயார் சீர்காழி, திருக்கண்ணமங்கை பக்தவச்சல பெருமாள் அபிஷேகவல்லி தாயார் கும்பகோணம், கபிஸ்தலம் கஜேந்திரவரத பெருமாள் ரமாமணிவல்லி தாயார் கும்பகோணம், திருவெள்ளியங்குடி கோலவல்லி ராமர் மரகதவல்லி தாயார் கும்பகோணம், மணிமாடக்கோயில் சர்வத தீபநாராயண பெருமாள் புண்டராட்சிகவல்லி தாயார் சீர்காழி, வைகுந்த விண்ணகரம் வைகுண்டநாத பெருமாள் வைகுண்டவல்லி தாயார் சீர்காழி, அரிமேர விண்ணகரம் குடமாடு கூத்தர் பெருமாள் அமிர்தகடவல்லி தாயார் சீர்காழி, தேவநாத தொகை தேவநாத பெருமாள் சமுத்திரநயா தாயார் சீர்காழி, வன்புருஷோத்தமம் புருஷோத்தமர் பெருமாள் புருஷோத்தம நாயகி தாயார் சீர்காழி, செம்பொன் செய்கோள் செம்பொன்ரங்கர் பெருமாள் சவேத புஷ்பவல்லி தாயார் சீர்காழி, திருத்தொற்றியம்பலம் செங்கல்மால் பெருமாள் செங்கமலவல்லி தாயார், திருமணிக்கூடம் மணிக்கூடநாத பெருமாள் திருமகள் நாச்சியார் தாயார் சீர்காழி, திருக்காலவளம்பாடி கோலபாலகிருஷ்ண பெருமாள் செங்கமலவல்லி தாயார் சீர்காழி, திருவெள்ளக்குளம் ஸ்ரீனிவாசன் பெருமாள் பத்மாவதி தாயார் சீர்காழி, திருப்பார்த்தான்பள்ளி தாமரையான் கேள்வன் பெருமாள் தாமரை நாயகி தாயார், திருமாலிருஞ்சோலை அழகர் பெருமாள் சுந்தரவல்லி தாயார் மதுரை, திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் மகாலட்சுமி தாயார். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயிலுங்க. கோயிலில் 4 கோலமும் உண்டு. பெருமாளோட 4 கோலமும் பார்க்க முடியும். 108 திவ்ய தேசத்துலேயே கோபுரத்துக்கு மேலே கோபுரம் கிட்ட வரைக்கும் போகக்கூடிய ஒரே கோயில் அந்த கோயில் மட்டும்தாங்க. இந்த கோயிலில் தான் ராமானுஜர் ஓம் நமோ நாராயணன்ற திருமந்திரத்தை ஒலிக்க செஞ்ச கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயிலுக்கு எனக்கு போயிட்டு வர 3 வாட்டி பிராப்தம் கிடச்சிருக்குங்க. இந்த கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரணுங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. கடவுளை நோக்கி நம்ம 2 அடி எடுத்து வச்சோம்னா கடவுள் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாங்கங்க. இது நான் அனுபவத்தால் கண்ட உண்மை. எந்த குறையாக இருந்தாலும் கடவுள்கிட்ட சொல்லுங்கங்க. கடவுளை தாண்டி நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறவங்க கிடையாது. அடுத்து திருமயம் சத்தியகிரிநாத பெருமாள் உஜ்ஜீவன நாச்சியார் திருக்கோயில், திருப்புல்லானி கல்யாண ஜெகநாத பெருமாள் கல்யாணவல்லி, ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயிலுங்க. திருத்தங்கால் தன்காலப்பன் பெருமாள் அன்னநாயகி தாயார், திருமுகூர் காளமேக பெருமாள் மோஷனவல்லி தாயார், கூடலழகர் திருக்கோயில். கூடலழகரை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக நம்மளை பார்த்து சிரிச்சிட்ருப்பாருங்க கூடலழகர். கூடலழகர் பெருமாள், மதுரவல்லி தாயார், ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்ரசாயி பெருமாள், ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூர், திருக்குருகூர் நவத்திருப்பதி சொல்கிறேங்க, ஆதிநாதர் பெருமாள், ஆதிநாதவல்லி தாயார், திருநெல்வேலி மாவட்டம். நவத்திருப்பதி பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவுகள் போட்டிருக்கோம். அதில் ஒவ்வொரு கோயிலை பற்றியும் நல்லா சொல்லியிருப்போங்க. அந்த பதிவுகள் லிங்க்கை கொடுக்குறேன், அந்த பதிவுகளையும் பாருங்கள். அடுத்து தொலைவெளி மங்கை, இரட்டை திருப்பதி அரவிந்தலோச்சன பெருமாள், விசாலாட்சி தாயார். அடுத்து வானமாமலை தோத்தாதிரிநாதர் பெருமாள், ஸ்ரீ வரமங்கை தாயார் திருநெல்வேலி. திருப்புளியங்குடி காய்ச்சினவேந்த பெருமாள், மலர்மகள் தாயார் திருநெல்வேலி. திருப்பேரரை மகர நெடுங்குழைநாத பெருமாள், குழைக்காது வள்ளி தாயார். இந்த கோயில்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு கதை இருக்குங்க. மிக மிக அற்புதமான திருக்கோயிலுங்க. ஸ்ரீவைகுண்டம் கள்ளபிரான் பெருமாள், வைகுண்டவல்லி தாயார், திருவரகுணமங்கை விஜயாசன பெருமாள், வரகுணவல்லி தாயார், திருக்குழந்தை மாயக்கூத்த பெருமாள், குழந்தைவல்லி தாயார், அலுமேலுமங்கை தாயார், திருக்குறுங்குடி, இதுவும் திருநெல்வேலி மாவட்டம் தாங்க. அஞ்சு நம்பியும் பார்க்கணுங்க. வைஷ்ணவ நம்பி, குறுங்குடிவல்லி தாயார், திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள், கோளூர் வள்ளி தாயார், திருவனந்தபுரம் அனந்தபத்மநாப சுவாமி, ஸ்ரீ ஹரிலக்ஷ்மி தாயார், கோவளம் கேரளாவில் உண்டு. திருவன்பரிசாரம் பெருமாள் அப்படியே சிரிச்சுக்கிட்டு அமர்ந்த கோலத்தில் இருப்பாருங்க. ரொம்ப அழகாக இருக்கும், இவரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. திருக்குறளப்பன் கமலவள்ளி தாயார், கன்னியாகுமரி மாவட்டம். திருக்காட்கரை திருக்காட்கரையப்பன் வத்சனவல்லிய தாயார் கோட்டயத்தில் உண்டு. திருமூழிக்குளம் திருமூழிக்குளநாதன் பெருமாள், மதுரவேணி தாயார் கேரளா, இதுவும் கோட்டையத்தில் தான் இருக்குது. திருப்புலியூர் மாயபிரான் பெருமாள், பொற்கொடி நாச்சியார் தாயார், கோட்டயம் கேரளாவில். திருச்செங்குன்றூர் இமயவரம்பன் பெருமாள், செங்கமலவல்லி தாயார், கோட்டயம் கேரளாவில் தான். அடுத்து திருநாவாய் நாராயண பெருமாள், மலர்மங்கை நாச்சியார் திருக்கோயில் கேரளா திருச்சூரில் இருக்குது. திருவல்வாழ் கோலபிரான் பெருமாள், செல்வத்திருக்கொழுந்து தாயார், கோட்டயம் கேரளாவில் இருக்குது. திருவெண்வண்டூர் பாம்பனையப்பன் கமலவள்ளி தாயார், கேரளா கோட்டயம். திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள், மரகதவள்ளி தாயார். அப்பா, அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா வாழ்க்கையில் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தாங்க இந்த கோயிலுக்கு போக முடியும். அப்பேற்பட்ட திருக்கோயில். 22 அடி பெருமாள், 108 திவ்ய தேசத்துலேயே 22 அடி பெருமாள் சயன கோலம். இந்த பெருமாள் நம்ம திருவனந்தபுர பெருமாளை விட மூத்தவருங்க. அடுத்து திருவித்வக்கோடு உய்யவந்த பெருமாள் வித்வக்கோடு வள்ளி நாச்சியார் கேரளா. திருக்கடிதானம் அற்புத நாராயணன் கற்பகவல்லி நாச்சியார் கேரளா. திருவாரன்விளை திருக்குறளப்பன் பத்மாசினி தாயார் கேரளா கோட்டயம். திருவந்திபுரம் வேதநாத பெருமாள் ஹேமபஜவல்லி தாயார் கடலூர் மாவட்டம். திருக்கோவலூர் திருவிக்கிரம பெருமாள் பூங்கோல்வல்லி நாச்சியார் கடலூர் மாவட்டம். திருக்கச்சி வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயார் காஞ்சிபுரம். அஷ்டபுஜகரம் ஆதிகேசவ பெருமாள் அலர்மேல்மங்கை 8 கைகளோடு இருக்க ஒரே திவ்ய தேசங்க காஞ்சிபுரம். விளக்கொளி பெருமாள் தூபுல் தீபப்பிரகாச பெருமாள் மரகதவல்லி தாயார். ஒரே ஒரு விளக்கோட வெளிச்சத்தில் இந்த சுவாமியை பார்க்கணுங்க, அற்புதமாக இருக்கும். திருவேலுகை முகுந்தநாதன் பெருமாள் வேலுகவல்லி தாயார் காஞ்சிபுரம். திருப்பாடகம் பாண்டவதூத பெருமாள் ருக்மணி தாயார் சத்யபாமா தாயார் காஞ்சிபுரம். திருநீரகம் ஜெகதீச பெருமாள் நிலமங்கை வள்ளி தாயார் காஞ்சிபுரம். நிலாத்திங்கள் நிலாத்திங்கள் துண்டத்தான் பெருமாள் நேரொருவரில்லாவல்லி தாயார் காஞ்சிபுரம். திருஊரகம் உலகளந்த பெருமாள் அமிர்தவல்லி தாயார் காஞ்சிபுரம். திருவெக்கா யதோத்தகாரி பெருமாள் கோமளவல்லி தாயார் காஞ்சிபுரம். திருக்காரகம் கருணாகர பெருமாள் பத்மாமணி தாயார் காஞ்சிபுரம். திருக்கார்வண்ணம் கார்வண்ண பெருமாள் கமலவல்லி தாயார் காஞ்சிபுரம். திருக்கல்வனூர் ஆதிவராக பெருமாள் அஞ்சலவல்லி தாயார் காஞ்சிபுரம். திருப்பவளவண்ணம் பவளவண்ண பெருமாள் பவளவல்லி நாச்சியார் காஞ்சிபுரம். பரமேஸ்வின்னகரம் பரமபதநாதர் வைகுந்தவல்லி காஞ்சிபுரம். திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் மரகதவல்லி தாயார் காஞ்சிபுரம். திருநின்றவூர் பக்தவச்சல பெருமாள் சீதாவல்லி திருவள்ளூர். திரு எல்வுல் வைத்திய வீரராகவ பெருமாள் கனகவல்லி தாயார். திருநீர்மலை திருநீர்வண்ண பெருமாள் அணிமலர்மங்கை தாயார் சென்னை. திருவிடவெந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோமளவல்லி தாயார். இங்கே பெருமாளுக்கு 365 நாளும் திருக்கல்யாணம் தாங்க. கல்யாணம் ஆகாதவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் நிச்சயம் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். திருக்கடல் மல்லை நமக்கு நல பிரச்சனை இருந்தால் இந்த கோயிலுக்கு தாங்க வந்துட்டு போகணும். ஸ்தலசயன பெருமாள், பெருமாள் எப்பயுமே ஆதிகேசவன் மேலே தான் படுத்திருப்பார். இந்த கோயிலில் மட்டும்தான் ஸ்தலத்தில் சயனகோலம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் ருக்மணி தாயார். பெருமாளுக்கு மீசை இருக்குங்க, அப்படியே சூப்பராக இருப்பார் பார்க்கறதுக்கு. திருக்கடிகை சோளிங்கர் யோக நரசிம்ம பெருமாள் அமிர்தவல்லி தாயார். இங்கே நரசிம்மர் எப்பயுமே ரொம்ப உக்கிரமாக தான் இருப்பார். இங்கே ரொம்ப அமைதி, பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சாந்த சொரூபிணியாக இருப்பார்.
திருவேங்கடம் வேங்கடமுடையான் அல்மெருமங்கை ஆந்திர பிரதேசம், அகோபிலம் நவநரசிம்மர் திருக்கோயில், சிங்கவேல் குன்றம், இந்த கோயிலுக்கு போனால் நமக்கு அவ்வளோ நல்லதுங்க. திருவயோத்தி சக்கரவர்த்தி திருமகன் பெருமாள், சீதா பிராட்டி உத்தரப்பிரதேசம், நைமிசாரண்யம் தேவராஜ பெருமாள், ஹரிலக்ஷ்மி தாயார் உத்தரப்பிரதேசம், சாலகிராமம் திருமூர்த்தி பெருமாள், ஸ்ரீதேவி தாயார் நேபாளில் உண்டுங்க. பத்ரிநாத் பத்ரிநாராயண பெருமாள், அரவிந்தவல்லி தாயார் உத்தராஞ்சல், தேவப்பிரயாகம் நீலமேக பெருமாள், புண்டரீக்கவல்லி தாயார் உத்தராஞ்சலம், திருப்பிரதி பரமபுருஷன் பெருமாள், பரிமளவல்லி தாயார் உத்தராஞ்சலம், திருவாரகை கல்யாண நாராயண பெருமாள், கல்யாண நாச்சியார் குஜராத், வடமதுரை கோவர்தனகிரி தாரி பெருமாள், சத்யபாமா தாயார் டெல்லி, திருவாய்ப்பாடி நவமோகன கிருஷ்ண பெருமாள், ருக்மணி சத்யபாமா தாயார் டெல்லி, திருப்பாற்கடல் கைஷிராபதிநாத பெருமாள், கடல் மகள் நாச்சியார் தாயார், இது புவியிலேயே கிடையாதுங்க. பரமபதம் பரமபதநாத பெருமாள், பெரிய பிராட்டி நாதன் திருவடி, பெருமாளோட திருவடி தாங்க அது. 106 திவ்ய தேசத்தை பார்த்தாலே 108 திவ்ய தேசத்தை பார்த்த பலன் நமக்கு கிடைக்குங்க. வைணவ பெரியவர்களான 12 ஆழ்வார்கள் பாடிய 4000 திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்ற சிறப்பு மிக்க வைணவ திருத்தலங்கள் தாங்க இந்த திவ்ய தேசம்னு அழைக்கிறோம். நம்ம இந்த 108 திவ்ய தேசத்தையும் பார்க்கணும். நம்ம பார்க்க வேண்டிய அற்புதமான திருக்கோயில்கள் அது. நம்ம கடவுளை நோக்கி 2 அடி எடுத்து வச்சோம்னா கடவுள் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாங்கங்க. OM NamoNarayana. நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு லைக் கொடுங்கங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். எல்லோருக்கும் இந்த பலன் கிடைக்கட்டும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.